கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இதே போன்ற ஒரு தீர்மானம் வந்தது தமிழக சட்டமன்ற வரலாறு நூற்றாண்டு விழாவினை இன்னும் நான்கு ஆண்டுகளில் காணப்போகிறது என கூறி தொடங்கினேன் இன்றைக்கு நூற்றாண்டு விழாவினை கண்டு நான்கு ஆண்டுகள் ஆகிறது என்று கூறி தொடங்குகிறேன் இப்பேரவை நூற்றாண்டு விழா கண்டுள்ளது இங்கே நம்ம எல்லாம் உருவாக்கி பாடமாக நின்று கொண்டிருக்கிறாரே தலைவர் நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டிருக்கிறது யாரும் யார் மீதும் விமர்சனம் வைக்கலாம் ஆனால் என்றாவது ஒரு நாள் அவரை நேரில் சந்திக்க வேண்டும் என்பதை மனதில் வைத்து விமர்சி என்று சொன்னவர் தலைவர் கலைஞர் அவர்கள் அதனால் தான் அவரை படமாக இல்லை பாடமாக நிற்கிறார் என்று நான் குறிப்பிட்டேன் அவரது நூற்றாண்டு கொண்டாடும் வேளையில் இப்பேரவையின் தலைவராக பணியாற்றும் வாய்ப்பை திரு மு அப்பா அவர்கள் பெற்றிருக்கிறார் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு என்னால் இதுபோன்ற ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டதை எண்ணி நான் அன்றைக்கு வருந்தினேன் என்று என் உரையில் பதிவு செய்திருக்கிறேன் ஆனால் இத்தீர்மானம் இன்றைக்கு கொண்டு வரப்பட்டதன் மூலம் கடந்த பேரவைகளின் செயல்பாடுகள் அன்றைய பேரவைத் தலைவர் ஜனநாயகத்தை மதியாது நடந்து கொண்ட முறைகளை பற்றியும் இங்கே உள்ள நம்முடைய பேரவை முன்னவர் உள்ளிட்ட பல்வேறு உறுப்பினர்களுக்கும் ஏன் நம்முடைய எதிர்க்கட்சித் தலைவர்களுக்கு கூட நன்றாக தெரியும் நான் மீண்டும் அதைச் சொல்ல விரும்பவில்லை ஆனால் அவற்றோடு தற்போதைய பேரவைத் தலைவர் செயல்பாடுகள் அவைகளை ஒப்பீடு செய்து நம்முடைய பேரவைத் தலைவர் எவ்வாறு நடுநிலையோடு செயல்படுகிறார் என்பதை மக்கள் புரிந்து கொள்ளும் வாய்ப்பாக இந்த விவாதத்தை கருதுகிறேன் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் நம்முடைய மாண்மிகு பேரவைத் தலைவர் அவர்களும் இந்த அவையில் உறுப்பினராக இருந்திருக்கிறார் அப்பொழுது நான் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை அமைச்சராக பணியாற்றி இருக்கிறேன் அப்போதிலிருந்து எனக்கு அவரை நன்றாக தெரியும் மாண்மிகு பேரவைத் தலைவர் ஜனநாயக கொள்கைகளில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர் மற்றவர்கள் மனம் வருதாத அளவில் தன்னுடைய நடவடிக்கைகளை அமைத்துக் கொள்பவர் நேர்மையாக கருத்துக்களை ஆணித்தரமாக முன்வைக்கக்கூடிய பண்பு கொண்டவர் அவரது நடுநிலையோடு நிற்கக்கூடிய நேர்மை திறனும் அனைவரிடமும் சிரித்த முகத்தோடு பழகக்கூடிய பாங்கும் என்னை கவர்ந்த காரணத்தால் தான் அவரை பதவிக்கு நான் முன்மொழிந்தேன் ஆசிரியராக இருந்து அரசியலுக்கு வந்தவர் நம்முடைய மன்மிகு அப்பாவர்கள் கனிவானவர் ஆனால் அதே நேரத்தில் கண்டிப்பானவர் இவை ரெண்டுமே பேரவைக்கு தேவை என்பதை அனைவரும் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நான் நினைக்கிறேன் இவை இல்லாவிட்டால் அவை கண்ணியத்தோடு கட்டுப்பாட்டோடு நடத்த இயலாது அதுபோல பேரவையை நடத்திவிட முடியாது இந்த அவையில் என்னுடைய தலையீடோ அல்லது அமைச்சர்களின் தலையீடோ பேரவை நடவடிக்கை இல்லாத வகையில்தான் பேரவைத் தலைவர் அவர்கள் மான்மிகு அப்பா அவர்கள் நடந்து வருகிறார்கள் கடந்த காலங்களில் நடைபெற்றது போல அல்லாமல் ஜனநாயக அமைப்பின் பிரதிநிதிகளான சட்டமன்ற உறுப்பினர் அனைவருக்கும் ஒன்றே என நினைத்து செயலாக்கி வருகிறார்கள் எதிர்க்கட்சி உறுப்பினரிடமும் பாசம் மற்றும் கொண்டு செயல்படுபவர் நம்முடைய பேரவைத் தலைவர்கள் என்பதை மனசாட்சியோடு சிந்திக்கக்கூடியவர்கள் ஒப்புக்கொள்வார்கள் பேரவைத் தலைவர்கள் அருகிலே வந்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அன்போடு பேசி இந்த பேரவை உறுப்பினர்களும் பார்த்த காட்சி தான் சில எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கஞ்சாடையாக கூட பேசி நான் பார்த்துருக்கிறேன் தங்கள் எண்ணத்தை குறிப்பால் உணர்த்துவதையும் உங்களில் பலரும் பார்த்திருக்கலாம் எங்களை பொறுத்த வரையில் விவாதங்களில் விருப்பு விருப்பின்றி நாகரிகமாக வாதங்களை வைக்க வேண்டும் என்பதில் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவர்கள் இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று அன்றைக்கு இந்த அவையில் நான் பேசியதை எண்ணி பார்க்கிறேன் எத்தனை விதிமீறல்கள் மரபுகளிலிருந்து விலகல்கள் என்னுடைய உரையில் அன்றைக்கு நான் சுட்டி காட்டியுள்ளேன் நினைத்து பார்த்தாலே நெஞ்சம் சுடுகிறது அதை அனைவரும் படித்து பார்க்க வேண்டும் அது மாதிரியா இன்றைக்கு நடக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் நான் அன்றைக்கு உள்ளபடியே வேதனைப்பட்டேன் அந்த வேதனை வெளிப்பாடாகத்தான் அது மீண்டும் தொடரக்கூடாது என்று நான் முடிவெடுத்தேன் இந்த அவையில் அது மாதிரி நிகழ்வுகள் விதிமீறல் ஜனநாயகத்தை புறந்தொல்லும் மரபு வீரர்கள் எதுவும் நிகழக்கூடாது என்பதில் முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் நான் காட்டிய உறுதி திரு அப்பா பொறுப்பை ஒப்படைக்கச் செய்து அவர்களும் முழுமையாக அதனை உணர்ந்து பேரவைத் தலைவராக தன்னுடைய பணியை மிக சிறப்பாக செய்து வருகிறார் அனைவரையும் ஒரே கண்ணற்றத்தோடு பார்த்து செயலாற்றுத்தனர் இந்த தீர்மானம் திரு மு அப்பாவர்கள் மீது சில அஇஅதிமுக உறுப்பினர்களால் கொண்டு வரப்பட்டிருக்கிறது இதையொட்டி அவர்கள் வைத்த வாதங்களில் உண்மைக்கு மாறான செய்திகள் உள்ள காரணத்தால் அதனை மறுத்து விளக்கத்தை எடுத்து வைத்து பேரவைத் தலைவரின் நடுநிலையை பறைசாற்ற வேண்டிய கட்டுப்பாடு கடமை பொறுப்பு முதலமைச்சருக்கும் உள்ளது இங்கே உள்ள அனைத்து உறுப்பினர்களுக்கும் உள்ளது அவைக்கு ஒவ்வாத வார்த்தைகளாக அன்றைக்கு பயன்படுத்தப்பட்ட பல சொற்கள் அருகதை தகுதி என்ன யோகிதா இருக்கிறது என்று திமுக உறுப்பினர்களை பார்த்து அன்றைக்கு பேசப்பட்ட வார்த்தைகள் இன்றைக்கு அவையில் பேசப்படுமானால் உடனே பேரவைத் தலைவரால் அந்த வார்த்தைகள் நீக்கப்பெற்றுள்ளன அன்றைக்கு ஆளுங்கட்சி உறுப்பினர் பேசினால் அவை குறிப்பில் இடம்பெறும் திமுக உறுப்பினர் பேசினால் நீக்கப்படும் என்ற நிலை இன்றைக்கு மாண்பு பேரவைத் தலைவர் அப்படியா நடந்து கொள்கிறார் இப்பொழுது நடந்துகிறார் இல்லை நம்முடைய பேரவைத் தலைவர் அவர்கள் அதிமுக உறுப்பினர்கள் பேசுகிற இது போன்ற இரண்டு வார்த்தைகளை கூட விட்டுவிடுகிறார் ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் கண்டிப்பாக நடந்து கொள்கிறார்கள் என அமைச்சர்கள் உறுப்பினர்கள் சொல்லும்போது அதை கேட்டு உள்ளபடியே என் மனம் மகிழ்ச்சி அடைகிறது ஏனென்றால் எதிர்கட்சி உறுப்பினர்களுக்கு தான் அதிக வாய்ப்புகள் தர வேண்டும் அவர்கள் இந்த அரசின் செயல்பாட்டில் திறமைப்படுத்தலாக உள்ள இருக்கிற காரணத்தால் தலைவர் கலைஞர் அவர்கள் வெளிநடக்கும் திராவிட மாநில அரசுக்கு அந்த எண்ணம் உண்டு பல நேரங்களில் கடந்த காலங்களில் நான் பெற்ற கசப்பான உணர்வு என்னுடைய நினைவுக்கு வரும் இங்கே அஇஅதிமுக உறுப்பினர்கள் கோஷமிட்டுக் கொண்டிருந்தால் தொடர்ந்து குழப்பம் விளைவித்துக் கொண்டிருந்தால் அவர்கள் அமைதிப்படுத்தி அமர்பிக்கத்தான் பேரவைத் தலைவர் முயல்வாரியை விட முந்தைய நாங்கள் வெளியேற்றம் செய்யப்பட்டதைப் போல என்றும் வெளியேற்றம் செய்ய பேரவைத் தலைவர் கிடையாது கூட்டணியில் உள்ள எங்கள் கட்சி உறுப்பினர்கள் மானிய கோரிக்கை மீதான விவாதங்களை பங்கு பெற முன்பு அளிக்கப்பட்டது போல தனியே வாய்ப்பளிக்காமல் எங்கள் கணக்கிலேயே பேரவைத் தலைவர் சேர்த்து விடுகிறார் கேட்டால் உதயசூரிய சின்னத்தில் நின்று வென்றவர்கள் என்று காரணத்தான் என்பார் அது மாதிரியா முன்னர் நடந்தது ஒன்றிரண்டு விஷயங்களை இந்த அவையின் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன் கடந்த பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய தீர்மானத்தின் மீதான விவாதம் நடைபெற்றது நடைபெறுகிறது மனித தலைவர்கள் இங்கே உரையாற்றினார்கள் எப்பொழுது பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய தீர்மானம் ஒன்று நாற்பது மணிக்கு தொடங்கி நாலு முப்பத்தி ரெண்டு மணிக்கு தான் முடித்தார் ரெண்டு மணி நேரம் ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் பேசியிருக்கிறார் அமைச்சர்கள் குறுக்கீடுகள் ஒரு மணி நேரம் எதிர்கட்சி பேசியது மட்டும் ஒரு மணி ஐம்பத்தொரு நிமிஷம் இங்கே எதிர்க்கட்சிகள் குறிப்பாக அஇஅதிமுக உறுப்பினர்கள் உரையாற்றுகையில் அமைச்சர்கள் விளக்கம் அளி விளக்கம் அளித்தால் உரையை முடித்த பிறகு விளக்கம் அளிக்கலாம் என அமர வைத்திருக்கிறார் அதே நேரத்தில் எதிர்க்கட்சி அளவு உள்ளிட்ட முன்வரிசு தலைவர் இருந்தால் உடன் அனுமதி அளித்திருக்கிறார் நான் குறையாக சொல்லவில்லை பெருமையாக சொல்கிறேன் உறுப்பினர் பேசுகிற நேரத்தை மட்டும் கணக்கிட்டு இங்கே உள்ள ஸ்கிரீனில் காண்பிக்கிறார்கள் அனைத்து வகைகளிலும் எங்களை லாக் செய்கிறார் என்று எங்கள் கட்சி உறுப்பினர் சொன்னாலும் சுதந்திர காற்றை இந்த பேரவை தற்போது சுவாசிக்கிற காரணத்தால் பேரவைத் தலைவர் செயல்பாட்டினை எண்ணி மகிழ்ச்சி அடைகிறேன் பேரவைத் தலைவராக மட்டுமல்ல பேரவை கடைபிடிக்க வேண்டிய பண்பாட்டின் தலைவராக மனித அப்பா அவர்கள் செயல்பட்டுள்ளார் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன் பல நாட்களில் அஇஅதிமுக உறுப்பினர்கள் பேச அனுமதித்துவிட்டு திமுக உறுப்பினர்கள் பேச பெயர் பட்டியலில் பெறும் பெற்றிருந்தும் இன்னொரு நாள் பேசலாம் என்று சொல்லி தவிர்த்து இருக்கிறார் பேரவைத் தலைவர்களுடைய செயல்பாடுகளை எதிர்கட்சி உறுப்பினர்கள் வெளிப்படையாக பாராட்ட கூட மனதிற்கு பாராட்டு தான் இருப்பார்கள் இந்த அரசின் மீது குற்றம் குறை கூற வாய்ப்பில்லாத காரணத்தால் இப்படி ஒரு தீர்மானமா உட்கட்சிக்குள்ள ஏற்பட்ட குழப்பத்தால் அதை திசை திருப்ப இப்படி ஒரு தீர்மானமா இந்த விவாதத்தை வெளியில் உள்ளவர்கள் நடத்தட்டும் நாம் நடத்துவாங்க வெளியில் ஒரு நடத்துட்டும் ஆனால் இப்படி ஒருவர் மீது இப்படி ஒரு தீர்மானம் கொண்டு வந்தோம் என்ற எதிர்காலத்தில் உங்கள் மனசாட்சி உறுத்தும் மாண்மிகு பேரறித்தவர்கள் மீது எழுதற்பட்ட அம்பாகவே கருதுகிறோம் இந்த அம்பை இந்த அவை ஏற்காது நன்றி வணக்கம்